மனிதர்கள் பேசணும். அதாவது மனிதர்கள் அன்பு செலுத்தணும். அதுதான் சரி. இன்னைக்கு மனிதர்கள் பேச மாட்டேன்றாங்க. அன்பு செலுத்த மாட்டேன்றாங்க. தனிமையில இருக்காங்க. இதுவே ஒரு குற்றம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம். அப்போ தனிமையில இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு என்ன, இங்கே என்ன நடந்தாலும் சரி, இத பயன்படுத்திக்கிட்டு தான் இங்கே நெறைய குற்றம் வருது. இங்கே என்ன நடந்தாலும் எனக்கு என்னன்னு போயிடுவாங்க. ஒரு மனிதர்கள் எப்போவுமே கூட்டமா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க அப்படிங்கும்போது, ஒரு அநியாயம் நடந்தால் அதை எதிர்த்து குரல் குடுக்குறது ஈஸி. ஒரு கூட்டமாக எதிர்த்து குரல் கொடுப்பார்கள். ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா, அங்கே ஒருத்தன் வந்து ஒரு பொண்ண போட்டு அடிக்கிறான், துன்புறுத்துறான் அப்படின்னா, அங்கே ஒருத்தர் தான் நிற்கிறாரு. அதை பார்க்குறார். அவர் நல்லவர் தான். ஆனால் அவரால் கேட்க முடியாது. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் நிற்கிறார். அங்கே வந்து ஒரு பொண்ணை 2, 3 பேர் சேர்ந்து அடிக்கிறானுங்க அப்படின்னா, ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா, அங்கே ஒருத்தர் அதை பார்த்துட்டு இருக்காரு. அவர் நல்லவர் தான். ஆனால் அவர் அதை கேட்க மாட்டார். கேட்டார்னா அவருக்கு பாதுகாப்பு கிடையாது. அதில் இங்கே ஒரு 10, 15 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணை அந்த மாதிரி ஒருத்தன் அடிக்கவே பயப்படுவான். ஏன்னா 10, 15 பேர் நம்மளை பார்க்குறாங்க. 10, 15 பேர் இருக்கும்போது 10, 15 பேரும் ஒற்றுமையாக போய் அந்த அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுப்பார்கள். குரல் கொடுப்பார்கள். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் எல்லாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். அதனால தான் குற்றங்கள் சர்வசாதாரண. எவ்வளோ பெரிய குற்றங்கள்லாம் நடக்குது. மனிதர்களிடம் ஒற்றுமை இல்லை. எல்லா மனிதர்களும் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். மனிதர்கள் பேசிக்கொள்வதே இல்லை. மனிதர்கள் ஒன்றுபடுவதற்கு விரும்ப ஒரு குடும்பத்திலே இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்குல்ல, இந்த நீ உயர்ந்தவன், நீ 50,000 சம்பளம் வாங்குற, நான் 20,000 சம்பளம் வாங்குறேன், நீ 30,000 வாங்குற, நீ வேலை இல்லாமல் தேடுற, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல, இதுதான் ஒற்றுமைக்கு தடையாக இருக்குது. எல்லாரும் சமமாக இருக்கணும். சமமான பொருளாதார வாய்ப்போடு இருக்கணும். வாழ்க்கை முறை என்பது எல்லாருக்கும் சமமாக இருக்கணும். இந்த ஏற்றத்தாழ்வுகள் தான் இந்த ஒற்றுமைக்கு தடையாக இருக்குது. அதனால தான் எல்லா மனிதர்களும் தனித்தனியாக இருக்காங்க. ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களே பார்த்தீங்கன்னா, மூத்தவன் வந்து 20,000 சம்பாதிக்கிறான். அடுத்து வந்தவன் அடுத்த ஒரு இன்னொரு ஒரு குடும்பத்திலே 6 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மூத்தவன் ஒரு ஆம்பளை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 சம்பாதிக்கிறான். அதுக்கு அடுத்தால உள்ளவன் பார்த்தீங்கன்னா 30,000 சம்பாதிக்கிறான். அவன் சின்ன பையன்தான், இளையவன் தான், அவன் 30,000 சம்பாதிக்கிறான். அதுக்கு அடுத்தால ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க வேலை இல்லாமல் வீட்டில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு தம்பி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா 1,00,000 சம்பாதிக்கிறான். அப்போ அந்த குடும்பம் எப்படி ஒற்றுமையாக இருக்கும்? 1,00,000 சம்பாதிக்கிறவன் என்ன பண்ணுவான்? தனது மூத்த அண்ணன் 20,000 சம்பாதிக்கிற மூத்த அண்ணனை பார்த்து ரொம்ப இளக்காரமாக பேசுவான். அவனை அடிக்கடி வீட்டுக்கு கூட மாட்டான், கடன் கேட்பான், தொல்லை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் அப்படிலாம் வந்துடும். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றத்தாழ்வுகள் ஒரு குடும்பத்திலே ஒற்றுமை இல்லாமல் செய்யுது. ஒரே ரத்தம் தான், ஒரே அம்மா அப்பாவுக்கு பிறந்தவங்க தான், அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. அதனால என்ன, எல்லாம் தனித்தனியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 1,00,000 சம்பாதிக்கிறவன் என்ன பண்ணுறான்? தனக்கு தகுந்தாற் போன்ற ஒரு உறவுகளை தேடுறான். தன்னை போல் 1,00,000 சம்பாதிக்கிறவன் இந்த உலகத்தில் எங்கே இருக்கான்? அவனை தேடி அவங்ககிட்ட நட்பு வச்சுக்கணும்னு நினைக்கிறான். சமயத்தில் அது கூட இல்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்கள் இன்றைக்கி ஒற்றுமையாக இல்லாமல் போனதுக்கு இந்த சம்பளத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் ஒரு காரணமாக இருக்குது. அதனால தான் மனிதர்கள் இன்றைக்கி தனித்தனியாக இருக்காங்க. அதனால தான் இங்கே அநியாயங்கள் வந்து பெருகி போச்சு. அநியாயங்களை தட்டி கேட்பதற்கு மனிதர்களிடம் ஒற்றுமை தேவை. ஏன்னா வந்து அநியாயங்களை தட்டி கேட்குறவங்க யார்? மென்மையானவங்களாக தான் இருப்பாங்க. நல்லவங்களாக தான் இருப்பாங்க. நல்லவங்க எப்படியும் மென்மையானவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வன்முறை தெரியாது. வன்முறை என்பது தெரியாது. அவங்க அன்பானவங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க அவங்க வந்து ஒரு அநியாயத்துக்கு எதிராக தனியாக போய் தட்டி கேட்க முடியாது. அவங்களுக்கு ஒரு கூட்டம் வேணும். ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கணும்னா ஒரு கூட்டமாக போனால் தான் அவங்களால தட்டி கேட்க முடியும். ஏன்னா தட்டி கேட்குற அந்த நல்லவர்கள் அத்தனை பேரும் மென்மையானவர்களாக இருப்பார்கள். ஒரு அநியாயம் செய்கிறவர்கள் வலிமையானவர்களாக இருப்பார்கள். வலிமையான வன்முறை உணர்ச்சி மிகுந்த அந்த அநியாயக்காரர்களை எதிர்க்க வேண்டுமென்றால் இந்த மென்மையானவர்கள் இருக்காங்களா, அவங்க தனியாளாக போக முடியாது. ஒரு ஒற்றுமையாக இருக்கணும். ஆனால் இங்கே அது ஒற்றுமைங்கிறது இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னது? இந்த சம்பளத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 20,000 சம்பளம் வாங்குறவன் உங்கள் சம்பளம் என்னன்னு கேட்குறாங்க. எது கேட்குறாங்க அப்படின்னா, அவரோட நம்ம உயர்ந்தவரா தாழ்ந்தவரா என்பதை தெரிந்து கொள்ளு. நான் 21,000 வாங்குறேன், நீ 20,000 வாங்குற, அப்பாடா நம்ம 1,000 ரூபாய் அதிகமாக நம்ம உன்னை விட உயர்ந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு நினப்பு. இல்லை நான் 10,000 தான் வாங்குறேன், நீங்கள் நான் 20,000 வாங்குறேன், அப்போ அவர் பெரிய ஆளாயிட்டார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு சமத்துவத்தோடு பழக மாட்டாங்க. ஒரு ஒற்றுமைங்கிறது இருக்காது. அவங்க ரெண்டுத்துக்குள்ளே நம்ம ஒன்றா ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வு தேவை, உன்னை விட நான் பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதனால தான் ஒற்றுமை இல்லாமல் போகுது. அதனால தான் இங்கே அநியாயங்களை தட்டி கேட்பதற்கு ஆளே இல்லாமல் போகுது. ஆளே இல்லாத சூழ்நிலையில் வந்து அன்னை காலத்தில் வந்து மனிதர்களே அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். காவலர்களாக இன்றைக்கி இப்போ வந்து போலீஸ்னு யாரும், அதனால தான் போலீஸ்னு ஒன்று வைக்கிறாங்க. ஏன்னா யாரும் வந்து இந்த மாதிரி அநியாயத்தை தட்டி கேட்க மாட்டாங்க. மனிதர்களிடம் ஒற்றுமை இல்லை. இந்த சம்பளம் என்பது ஏற்றத்தாழ்வை உருவாக்கி மனிதர்களை தனிமைப்படுத்தி விட்டது, மனிதர்களை பிரித்து விட்டது மனிதர்களிடமிருந்தே. அதனால் இங்கே வந்து குற்றம் செய்வது சர்வசாதாரணமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அது போலீஸுங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அவங்களுடைய வேலை தான் வந்து இந்த குற்றங்களுக்கு எதிரான குற்றவாளிகளை பிடிப்பது, தண்டிப்பது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு, ஒரு செயற்கை. ஆனால் மனிதர்கள் எல்லாரும் சமமாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே அளவு விளைநிலம் கொடுக்கணும், ஒரே அளவு சம்பளம், அது பணம் இல்லாத ஒரு உலகம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்துக்கும் சமமான விளைநிலம், தனித்தனியாக வேலை செய்ய வைக்க வேண்டும். அப்போது எல்லாருமே சமம், நீ வேற நான் வேற கிடையாது, உனக்கு என்ன அளவு நிலம் இருக்கோ அதே தான் எனக்கும் இருக்குது அப்படிங்கும்போது இங்கே அநியாயங்களை நடக்கவே விட மாட்டாங்க. நீ நானும் ஒன்றுங்கும்போது அப்போ எல்லாரும் நாம் எல்லாருமே ஒன்று அப்படிங்கும்போது யாராவது ஒருத்தர் அநியாயம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எதிராக எல்லாருமே ஒன்றாயிடுவாங்க. ஏற்கனவே இவங்க ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அநியாயத்துக்கு எதிராக இவர்கள் ஈஸியாக குரல் கொடுப்பாங்க, தைரியமாக குரல் கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான உலகத்துக்கு தான் நாம் போகணும். சமத்துவம் நிறைந்த உலகத்துக்கு போனால் தான் நம்ம குற்றங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.